பஞ்சபூத ஸ்தலத்தில் ஆகாய ஸ்தலமாக சிதம்பரத்தில் ஏன் நிறுவியிருக்காங்க, அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? போகர் வாழ்வியலை ஃபாலோ பண்ணி இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஏன் அங்கே வச்சாங்க ஆகாய ஸ்தலம்? ஆகாய ஸ்தலம்னா அப்படின்னால என்னது? நமக்கு வந்து ஃபேஸ் எனர்ஜி. அப்போ அந்த ஃபேஸ் எனர்ஜி அங்கே ஈர்க்கும் அந்த இடமாக அது உள்ளது. அந்த இடத்துல சிலை வந்து பார்த்திங்கன்னா நடராஜர். அந்த இடத்துல ஒரு ரூம்குள்ளார ஒரு வெற்றிடமாக காலி இடத்துல சிதம்பர ரகசியம் அப்படின்னு ஒரு காப்பாங்க. அப்படின்னா என்னது? ஒன்றுமே இல்லை, காலியான ஒரு எனர்ஜி. அப்போ என்னது? ஃபேஸ் எனர்ஜி, வெற்றிடம். அப்போ எதுவுமே இல்லாததுல எல்லா சக்தியும் இருக்குது, ஆன்ம நிலையில் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை வச்சுருக்காங்க. அதில் வந்து மேற்கூரை பார்த்திங்கனாக்கா இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு நம்ம சுவாசத்தையே வச்சு அந்த மேற்கூரையை அமைச்சிருப்பாங்க. அப்போ எல்லாமே சுவாசத்துலேயே அந்த பிரபஞ்ச சக்தியில் அந்த எனர்ஜி மேலேருந்து கீழே இறங்குது அப்படிங்கிறது தான் அங்கே வச்சுருக்காங்க. ஒரு அற்புதமான விஷயங்களாக சித்தர்கள் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் வந்து ஒரு பௌர்ணமி நாளில் உங்களுக்கு வந்து ஒரு பழ உணவுகளை எடுத்து கண்களை மூடி மௌனமாக தியானத்தில் அமர்ந்து அந்த ஃபேஸ் எனர்ஜியை நல்லா உள்வாங்கி உங்களுக்குள்ளே பண்ணும்போது உங்களுக்கு பிராணசக்தியை அதிகரித்து அந்த தியான உறவுகள் உங்களுக்கு அற்புதமாக உடம்புல வந்து நல்லா அப்படியே எந்த நிலையும் தியான நிலையில் இருக்க மாதிரி அந்த ஜீவனுக்குள்ளே அந்த சிவத்தத்துவத்தை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தத்துவத்தை கொடுத்துருக்குது. இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள்.